இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பல்கலைக்கழகம் அமிர்தா பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்துல பல்வேறு ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ரிசர்ச் ஆக்டிவிட்டிஸாக இருக்கலாம், அது சொசைட்டி சார்ந்ததா இருக்கலாம், இல்லை மக்கள் பிரச்சனை சார்ந்ததா இருக்கலாம். இப்படி பல்வேறு ஆக்டிவிட்டீஸை நாட்டுடைய வளர்ச்சிக்கும் அதை கொடுக்கக்கூடிய வகையில அவங்க பண்ணிட்டு வர்றாங்க. இது குறித்து பேசுவதற்காக கேரளாவில் உள்ள அமிர்தபுரியில் இருக்கக்கூடிய இந்த அமிர்தா பல்கலைக்கழகத்துடைய ஸ்கூல் ஆஃப் இன்ஜினியரிங்கோடைய டீன் பாலகிருஷ்ணன் சங்கர் அவர்கள் நம்மிடையே இருக்கார். சார், என்னென்ன பண்ணிட்டு வர்றீங்க? நாங்க கேட்கும் பொழுதெல்லாம் ரொம்ப ஒரு சில விஷயங்கள் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. மிலிட்ரிக்கு உங்களுடைய ரிசர்ச்ல இருந்து நீங்க வெயிட்லெஸ்ஸான ஒரு புல்லட் ப்ரூஃப் கொடுக்குறீங்க.
ஆமாம், லைட் வெயிட் புல்லட் ப்ரூஃப்.
வயநாடுல வந்து லேண்ட் சைடுக்காக ஏற்கனவே 2006 நீங்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு சொல்றீங்க. But we missed Wayanad, we could have done something அப்படின்றதும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ஆமாம்,
என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன்னு 2 நிமிஷத்தை சொல்றது கஷ்டம். இருந்தாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி ப்ராஜெக்ட்ஸ், எத்தனையோ ப்ராஜெக்ட் சொசைட்டிக்காக பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட சான்சலர் வந்து அம்மா, உலகம் வந்து ஃபேமஸான அம்மா, மாதா அமிர்தானந்தமயி தேவி தான் அவங்களோட சான்சலர். அவங்களோட லைஃபே கம்பேஷன் அண்ட் கருணை பேஸ்ட் தான். அப்போது கம்பேஷன் ட்ரிவன் ரிசர்ச் தான் அமிர்தாவோட மோட்டோ. அப்போது நாங்கள் வந்து என்ன பண்ணாலும் சமூகத்துக்காக எப்படி cost effective solutions for the common man's problems, இதுதான் நாங்கள் பார்க்குறது. ஸோ நீங்கள் எங்கே பார்த்தாலும் நாங்கள் வந்து ரிசர்ச் பண்ணுறது 99% of the research that we are doing is for solving some society's problem. So ஒரு வயர்லெஸ் நெட்ஒர்க்ஸ் ஃபார் லேண்ட்ஸ்லைட் டிடெக்ஷனாக இருக்கலாம், இல்லை பிரெயின் கேன்சர் ரிசர்ச்சாக இருக்கலாம், பீடியாட்ரிக் ஆன்காலஜி ரிசர்ச்சாக இருக்கலாம், இல்லை wireless devices, health monitoring devices for பேஷண்ட்ஸாக இருக்கலாம், வேரபிள் டிவைசஸ், வேரபிள் சென்சர்ஸாக இருக்கலாம், இல்லை வயர்லெஸ் நெட்ஒர்க்ஸாக இருக்கலாம், வாட்டர் இல்லை energy, water filtration, renewable energy, agriculture, robotics, இது எல்லாத்துலையும் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். காஸ்ட் எஃபெக்டிவாக இப்போ இந்தியாவோட கான்டெக்ஸ்டில் ஒரு வில்லேஜஸ்க்கு போய் எப்படி இது ஹையஸ்ட் டெக்னாலஜி இருந்தாலும் அதை எப்படி காஸ்ட் எஃபெக்டாக ஆக்கி நமக்கு latest technology plus economically viable ஆக்கி எப்படி காமன் மேனுக்கு கொடுக்க முடியும், அது வந்து அமிர்தாவோட கொள்கை. கம்பேஷன் ட்ரிவன் ரிசர்ச் தான் அமிர்தாவோட கொள்கை, அம்மாவோட இதில் ஃபிலாசபி ஆஃப் கம்பேஷனில். இப்போ உதாரணமாக இப்போ வயர்லெஸ் நெட்ஒர்க்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ இங்கே நிறைய இடத்துல இப்போ திருவண்ணாமலையில் லேண்ட்ஸ்லைட்ஸ் வந்தது, மூணாறில் வந்தது. இப்போ நாங்கள் வந்து 2006லயே நாங்கள் இந்த ஒர்க் ஆரம்பிச்சுட்டோம், Landslide detection wireless networks.
Land side.
அதாவது இது ஃபஸ்ட்டு என்ன எப்படி ஆச்சுன்னா, இது வந்து யூரோப்பியன் கமிஷன் எங்களுக்கு ஃபண்டிங் கிடச்சிது இது ஆரம்பிக்கிறதுக்கு. அப்போ எங்களோட வைஸ் சான்சலரும் இந்த டைரக்டரும் அம்மாட்ட போய் இந்த மாதிரி ஃபண்டிங் கிடச்சிருக்கு, நாங்கள் சென்டர் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு. அப்போ அம்மா அப்போ உங்கள் சென்டர் என்ன பண்ணணும்னு கேட்டாங்க. இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும், எம்டெக்கில் படிப்பாங்க, அவளுக்கு பேப்பரை எழுதுவா, அவளுக்கு டிகிரி கிடைக்கும், பப்ளிகேஷன் பண்ணுவாள். இப்போ அம்மா சொன்னால் அப்படி அது ஒன்றும் போகாது, அவ்வளோதான் பண்ணுறதா இருந்தால் நீ இந்த பைசாவை திருப்பி கொடுத்து விடு அப்படி. அப்போ இவளுக்கு ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிடுது ஃபஸ்ட்டு ஃபண்டிங் இப்படி சொன்னும்போது. அம்மா சொன்னால் the chance to save lives is very rare. உங்களுக்கு கிடைச்ச யூனிக் ஆப்பர்ச்சுனிட்டி இது, லைஃப்ஸ் சேவ் பண்ணுறது. நீங்கள் போய் ஒரு இடத்த கண்டுபிடிச்சி அங்கே உங்களோட லேண்ட்ஸ்லைடு சிஸ்டம் டிப்ளாய் பண்ணி வார்னிங் கொடுத்து லைஃப்ஸை சேவ் பண்ணணும், மக்களை காப்பாற்றணும். அப்படி உங்களால் பண்ண முடியுமானால் இந்த ப்ராஜெக்ட் ஏற்றுக்கோங்கன்னு. ஸோ அதுதான் ஸ்டாண்டர்டு. ஸோ அப்போ அதான் நாங்கள் பண்ணோம். ஸோ அங்கே போயிட்டு we have did landslide prone area in Munnar was identified. அங்கே வந்து எங்களுக்கு ப்ரோப்ஸ், சென்சர்ஸ் எல்லாம் இருக்குது. அங்கேருந்து டேட்டா வந்து இங்கே டிரான்ஸ்மிட் ஆகி அங்கே we are able to predict the landslide. ரெண்டு தடவை லேண்ட்ஸ்லைட் ப்ரெடிக்ட் பண்ணி வில்லேஜஸ் எவாக்குவேட் பண்ணி people have been saved, lives have been saved. அது point number one. Point number two, இந்த மாதிரி ரிசர்ச் பண்ணுறதுனால அந்த ஓவரால் சமூகத்துக்கு என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ். அந்த இடத்துல அந்த மூணு ஒரு மலை சார்ந்த இடம். அப்போ அங்கே வந்து பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க. ஏன்னா அவளுக்கு வந்து ரெயின்ஃபால் சீசனில் வீடு இருக்குமானே தெரியாது. அப்போ எங்கேருந்து வந்து ஒரு சஸ்டெயின்டாக ஒரு இடத்துல உட்காந்து படிக்க முடியாது. அப்போது வந்து அவள் டெய்லி வேஜஸ்னால் லிவ் பண்ணிட்டு இருந்தா. இப்போ எங்கள் அமிர்தா சிஸ்டம் இருக்கிறதுனால அவளுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குது, எங்களுக்கு வார்னிங் கிடைக்கும், எங்களுக்கு டேஞ்சர் வராது, அப்போ நம்ம வீட்டில் உட்காந்துக்கலாம், ஸ்கூலுக்கு போகலாம், படிக்கலாம், நார்மல் லைஃப் லீட் பண்ணலாம். So that is sustain overall benefit அந்த சொசைட்டிக்கு.
Research cum philanthropy.
Research cum philanthropy, research cum compassion, compassion driven research. That is what we are saying. அப்போ இந்த system was, Government of India was so impressed with this system, it wanted to deployed in the Himalayas. அப்போ சிக்கிமில் பண்ண தொடங்கியிருக்கோம் ஹிமாலயாஸில். அதே மாதிரி இப்போ திருப்பதி ஹில்ஸில் பண்ணுறோம், நீலகிரிஸில் பண்ணுறோம், 10 ஸ்டேட்ஸில் தேர் இன்ட்ரெஸ்டட். ஒரு வயநாட்டில் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம்.
வயநாட்லையும்
2000 கோடிக்கு அம்மா 200 crores அம்மா கொடுத்துருக்கா. இப்போ we are going to start a project. இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். அங்கே ஃபீல்டு லெவல்லையும் உண்டு, இங்கே டேட்டா இங்கே இந்த கேம்பஸ்க்கு வரும், ஃபீல்டுலேயும் வரும். ஸோ we are able to கவர்மெண்ட்டுக்கு சொல்லுவோம், இந்த மாதிரி டேட்டா எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு கொடுப்போம்.
நீங்க அதை வந்து கவர்மெண்ட்டுக்கும் share பண்ணுவீங்க.
அந்த government disaster management of the ஸ்டேட்டுக்கு டிசாஸ்டர் அத்தாரிட்டி இருக்குது, அது கொடுப்போம். அவள் வந்து வார்னிங் கொடுப்பா.
இன்னொரு ஒரு முக்கியமான ரிசர்ச் வந்து நீங்க இந்த புல்லட் ப்ரூஃப் வந்து நம்ம ஆர்மிக்கு வந்து உங்களுடைய ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிங்க.
இது ஒரு ப்ரூஃப். ஆமாம், எஸ்.
என்ன, எப்படி அதை கண்டுபிடிச்சிங்க, யார் அதை பண்ணா எனக்கு?
இது வந்து டாக்டர் சாந்தனு பௌமிக் எட்டிமடையில் எங்களோட கோயம்புத்தூர் கேம்பஸில் ஒரு மெட்டீரியல் சயின்ஸ் சார்ந்த professor. It's a material science research, it's a new alloy. அது light weight bullet proof material. அது it's new alloy அந்த மெட்டீரியல். அப்போ அந்த வந்து லைட் வெயிட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு சோல்ஜர்ஸ்க்கு வந்து easier for them to wear. இப்போ கார்கில்லையோ ஹிமாலயா மவுண்டன்ஸில் நிற்கிற சோல்ஜர்ஸ்க்கெல்லாம் அது இன்னும் easier to wear and they'll be less tired in carrying. But at the same time, it's bulletproof. It has passed all the tests. Government approval கிடைச்சாச்சு. It was going to save the government, it's going to save the Indian Army several thousands of crores. ஏன்னா லைட் வெயிட் ப்ளஸ், அதாவது உங்களுக்கு மெட்டீரியல் எதுவும் லெஸ்ஸு ப்ளஸ் காஸ்ட்டு less plus அதே ஸ்ட்ரென்த் வரும், அதே புல்லட் ப்ரூஃப் இருக்கும். அப்போ உங்களுக்கு அது மெட்டீரியல்ஸ் ரிசர்ச். இப்போ நீங்கள் காஸ்ட் வைஸ் பெட்டராக இருக்கும்,
காஸ்ட் வைஸாகவும் நம்ம பெட்டரா இருக்கும், அதே நேரத்துல சேஃப் கார்டாகவும் இருக்கும்.
சேஃப் ஆகும்.
It is light weight to carry anywhere. அது மாதிரி.
It's lightweight to carry because that is very important. The soldier has to carry this and go climb mountains, etc., etc. It's very important. Yes, it's a lightweight bulletproof material.
Okay, Students research எந்த அளவுக்கு சார் இருக்கு உங்களோட
Yes. Student research. இப்போ ஸ்டூடெண்ட் ரிசர்ச்னா அமிர்தாவோட யூனிக் ஃபீச்சர் வந்து அண்டர் கிரேட் ஸ்டூடெண்ட்ஸ் தொடங்கி ரிசர்ச்சில் ஆரம்பிப்பா.
அண்டர் கிராஜுவேட்?
அண்டர் கிரேட்லேயே ஆரம்பிச்சிருவா. இப்போ இந்த கேம்பஸில் ஃபார் எக்ஸாம்பிள் வருஷத்தில் அட்லீஸ்ட் ஒரு 100 அண்டர் கிரேட் பேப்பர்ஸ் வரும்.
We have different projects for students. We have research centers. அதுலேயே ஸ்டூடெண்ட்ஸ் ப்ராஜெக்ட்ஸ் தொடங்கிடுவா. ஃபர்ஸ்ட் இயர் இல்லாட்ட கூட செகண்ட் இயர் டெஃபினட்டாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ப்ராஜெக்ட்ஸ். இது ஒன் ஆஃப் the வே. இது மினி கிளப்ஸ், ஃபாஸ்ட் கிளப் இருக்குது, இது டீம் பயோஸ்னு ஒரு கிளப் இருக்குது, கம்ப்யூட்டர் கிளப் இருக்குது, ரொபாட்டிக்ஸ் கிளப் இருக்குது, materials, computer, flexible electronics, advance materials centers இருக்குது, வயர்லெஸ் சென்டர்ஸ் இருக்குது, சைபர் செக்யூரிட்டி சென்டர்ஸ் இருக்குது. ஸோ இந்தந்த டிஃப்ரெண்ட் சென்டர்ஸில் அவளுக்கு ப்ராஜெக்ட்ஸ் போகலாம், அவள் ரிசர்ச் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம், and they can be exposed to different faculty. இப்போ அமிர்தாவில் one unique thing is we are number one in international faculty. அந்த நம்ம இன்ஸ்பிரேஷன் எத்தனையோ பேர் from top universities across the world இங்கே வந்திருக்கா. So the students are exposed to top faculty. அவள்கிட்ட போய் அவளோட ப்ராஜெக்ட்ஸ் கற்றுக்கலாம். We also send students abroad to many places abroad, including Penn State, UC Davis, etcetera, during their BTech time itself, so that they can learn and expose.
So you are collabing with the university.
We are more than 276 MOUs இருக்கு இப்போ across the world.
Thank you so much, sir. Keep on Amrita இன்னும் ஃபியூச்சர்லேயும் நிறைய ரிசர்ச் சொசைட்டிக்கு, ஃபார் the ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நீங்கள் பண்ணுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
Yes, அதுதான். எஸ்.
ஒளிப்பதிவாளர் பரத்துடன் கேரளா கொல்லத்திலிருந்து, அமிர்தபுரியிலிருந்து சுபாஷ் பிரபு.